Hi guys, welcome back to Viji Farm and Vlogs. இப்போ இந்த வாரம் வந்து நம்ம கவுந்தப்பாடி வார சந்தையை பார்க்க போகிறோம். இங்கே போன வீடியோ வந்து எல்லோரும் நல்லா சப்போர்ட் பண்ணி பார்த்துருந்தீங்க. இனி வரப்போகிற வீடியோவும் நல்லா பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அண்ணா இது என்ன ரகம்?
செங்கருப்புங்க.
செங்கருப்புங்களா? அண்ணா அண்ணா இது என்ன ரகம்?
கீரினுங்க சங்கி.
ஒரு நிமிஷம் எடுத்துக்கிறேன். ஆ
அப்படியே வெடி எடுங்க.
Viji, உங்கள் பேர் என்ன?
வரதராஜ்ண்ணா.
வரதராஜ். நீங்கள் கவுந்தப்பாடி தான்?
இல்லைங்கண்ணா, வாழப்பாடி.
வாழப்பாடி. வாழப்பாடியிலேருந்து வந்திருக்கீங்க.
வாழப்பாடியிலேருந்து.
சரி சரி. சேவல் வாங்குறதுக்கு வந்திருக்கீங்களா?
இல்லைங்கண்ணா, 5 சேவல் கொண்டு வந்தேன்.
5 சேவல் கொண்டு வந்தீங்க, கொடுத்துட்டீங்களா?
கொடுத்துட்டு நான் விற்றுட்டேன். திருப்பி ஒன்று ஒன்றா வாங்கி விற்றுட்டு இருக்கிறேன்.
எவ்வளோ? அப்படியா? சரி சரி சரி. அண்ணா இது என்ன ரகம்? என்ன ரகம்ண்ணா?
எனக்கு அந்த 500 வந்தா போதும்.
10 ரூபா சொல்லி 6 கேட்டிருக்காங்க. செங்கருப்பு சேவல்.
விளையாட்டெல்லாம் ஒன்றும் பண்ணல இருக்கா?
எவ்வளோ கிலோ வருங்கண்ணா அந்த சேவல்? 4 கிலோ வரும்.
பிடிக்காதீங்க.
சேவல் கொடுக்குறதுங்களாண்ணா? சேவல் கொடுக்குறதா? எவ்வளோண்ணா? எவ்வளோ என்ன விலை சொல்கிறீங்க? 20. 10 ரூபா விலை. 10 ரூபா. எவ்வளோ ஃபைனல்? ஃபைனல் எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
இது என்ன ரகம்? என்ன ரகங்கண்ணா?
செங்கருப்பு.
செங்கருப்பு. கால் வந்து பெருவத்து கோழிங்களா? சேவல் வந்து இந்த ரகம் தான், இது இப்படி தான் வருமா? நீங்கள் எங்கேருந்து வரீங்கண்ணா? சின்னதாராபுரம். ஓ, அங்கேருந்து வர்றீங்க. நேரமாகவே கிளம்பிடுவீங்களா? ஆ சரி சரிங்கண்ணா. உங்கள் பேருங்கண்ணா? மணி. உங்கள் மொபைல் நம்பர் சொல்லிடுங்க. உங்கள் மொபைல் நம்பர் சொன்னீங்கன்னா சப்போஸ் வேறு யாருக்கு வேணுன்னா கூட நம்ம வீடியோ பார்த்தா வாங்கிக்குவாங்க. மொபைல் நம்பர் என்னங்கண்ணா? Cell number 8838 G. ஓகேண்ணா, ஓகே. கோழி வாங்கியாச்சுங்களாண்ணா?
வாங்கியாச்சுங்க.
எங்கேருந்து வரீங்கண்ணா?
நாங்கள் தருமபுரிலேருந்து வரோங்க.
தருமபுரி. ஓ, இது என்ன ரகண்ணா?
இது 3 ரூபாய்க்கு வாங்குச்சுங்க.
3 ரூபா. என்ன ரகம்?
இது மயில்.
மயில். இதுங்கண்ணா?
இது லைட்டாக டேகா.
அப்படியே கொஞ்சம் நேராக காட்டுங்க. வண்டியில் போட்டிருக்கீங்க. ஓ சரி சரி. இது என்ன ரகங்க?
இது வந்து செங்கருப்புங்க. சொல்லுண்ணா.
செங்கருப்பு.
ஆ சரி, செங்கருப்பு.
ஆ அண்ணா, உங்கள் பேருங்கண்ணா?
என்ன?
உங்கள் பேருண்ணா?
என் பேர் சசி.
சசி. எந்த ஊருங்கண்ணா?
பெரிய புலி.
பெரிய புள்ளியூர், லோக்கல் தான். என்ன ரேட்டு போகுதுண்ணா சேவல்?
6000 ரூபா சொல்லு.
6000 ரூபாங்களா? ஃபைனலாக என்ன ரேட் தருவீங்க?
ஃபைனலாக ஒரு 5000 கொடுத்துடலாம்.
சரி ஓகே.
அதுக்கு கம்மியா இல்லைங்களா?
அது கம்மியாக கம்பெனி அடி வாங்கி 3 ரூபாய்க்கு வீடியோ இருக்கு இல்லைங்க.
3 ரூபா தரலாமா? 3 ரூபா தரலாமா? இது என்ன நேரம்? இது என்ன நேரம்?
இது செங்கருப்பு.
செங்கருப்பா? ஒரு 500 ரூபா சேர்த்து தரலாங்களா?
ஆ கட்டுப்படி ஆகாது. கட்டுப்படி கம்பெனி கடிய கம்பு இலைய வெடி போச்சு.
எத்தனை கோழி இருக்குது நம்ம வீட்டில்?
நம்ம வீட்டில் 1000 கோழி
1000 கோழி இருக்குதா? ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
சொல்லிட்டு
ஏங்க கேட்கறதுனால
கண்டிப்பாக கண்டிப்பாக ஃபோன் நம்பர் சொல்லுங்கள். உங்கள்கிட்ட கோழி இருக்குன்னா கண்டிப்பாக ஃபோன் பண்ணால் கொடுங்க.
பாருங்க. பிறப்பு டெவலப்மெண்ட்டு.
ஃபோன் நம்பர் என்னங்கண்ணா?
1000 கோழியே வேணாம், நீங்க சொல்லுங்க.
ஃபோன் நம்பர் சொல்லிடுங்கண்ணா.
97 15 31 22 47.
97 15 31 22 47. சரி ஓகே.
நானும் வருவேனா இதில்?
கண்டிப்பாக வருவீங்க.
அண்ணா உங்கள் பேர்?
துரைசாமி.
துரைசாமி. எங்கேருந்து வரீங்க?
அண்ணா, நாங்கள் கொழப்பில் ஒரு கோபி செடி வளர்க்குறோம்.
கோபிச்செட்டிப்பாளையம் தான். ஓகே ஓகேங்கண்ணா.
இன்னும் செங்கு இருக்குங்க.
செங்கருப்பு என்ன ரேட் சொல்கிறீங்க?
இன்னும் 5 ரூபா.
5 ரூபா. ஃபைனலில் எவ்வளோ சொல்லுவீங்க? ஃபைனல் எவ்வளோ தருவீங்க?
ஏதோ மீறி போனால் ஒரு 500 ரூபா குறைச்சி 4500, 4000 கொடுக்குறோம்.
500 ரூபா. Okay okay. நீங்கள் வளர்த்துறீங்களாண்ணா?
இல்லை, நாங்கள் எங்களது கோழி தோட்டத்து கோழி இருக்குது.
தோட்டத்து கோழி இருக்குது.
நாங்கள் எடுப்போம் வெளியே.
Okay okay. அதை எடுத்து தான் அதான் விற்கிறீங்க, வெளியே கொண்டு வந்து விற்கிறீங்க.
வெளியே எடுப்போம்.
ஓ, இடைக்கல்ல இல்லை.
கடிச்சாலும் மட்டும்தான் எடுப்போங்க. எடைக்கு எல்லாம் இல்லை.
ஓ, நீங்கள் வாங்குறீங்க, கொடுப்பீங்க, ரெண்டுமே பண்ணுறாங்க.
கடிச்சாலும் ஆமாங்க, இங்கேயே வாங்குவோம், கொடுப்போம், அவ்வளோதான்.
Okay okay okay. இதை தவிர வேறு என்ன ரகம் வச்சுருக்கீங்க?
எல்லாமே இருக்குங்க, எல்லா ரகமும் இருக்குது.
எல்லாமே
கோழி வந்து எங்கிட்ட ஒரு அது எங்கள் கொக்கு வெள்ளை எங்களை தான்.
இது உங்களை தானா? ஓஹோ, சரி சரி சரிங்க. இது என்ன ரகம்ண்ணா?
ஆனால் அது கொக்கு வெள்ளைங்க.
கொக்கு வெள்ளை,
மஞ்சக்கால் மஞ்சள் மூக்கு.
மஞ்சக்கால் மஞ்ச மூக்கு. இது என்ன ரேட் சொல்கிறீங்க?
ஆனால் அது 10 ரூபா சொல்லுங்க.
10 ரூபா சொல்கிறீங்க. ஓகே, சூப்பர் சூப்பர்ண்ணா. சரி, உங்களை காண்டாக்ட் பண்ணுறேன்னா நம்பருங்கண்ணா? உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு நம்பர்?
கொடுத்தா பொழுதுனைக்கு கோவிட்டே இருப்பாங்க, அதான் பிரச்சனை.
கண்டிப்பாக நல்ல நல்ல கஸ்டமர்ஸ் வருவாங்க, கொடுங்க.
பரவாயில்ல பரவாயில்ல. 97 87 247 507 7.
97 87 247 507. சரி, ஓகே. கண்டிப்பாக கஸ்டமர்ஸ் வருவாங்க, நல்ல நல்ல கோழியாக கொடுங்க.
நம்ம நம்பரை போட்டுருங்க.
உங்கள் நம்பருங்கண்ணா?
99 43 52 17 78.
99 43 82 17 78. ஓகேங்கண்ணா.
திருச்சியிலேருந்து வரோண்ணே.
திருச்சியிலேருந்து வர்றீங்க. ஓஹோ, நைட்டே வந்துட்டீங்களா?
நைட்டு வந்துடுறோம்.
Okay okay. திருச்சினா எந்த திருச்சி மெயினேவா இல்லை வேறு ஏரியாங்களா?
திருச்சியிலேருந்து கொஞ்சம் உள்ளக்கா.
உள்ளக்க. ஓகே. நீங்கள் எத்தனை கோழி கொண்டு வந்திருக்கீங்க?
6 கொண்டாந்தேன்.
6 கொண்டு வந்தீங்க. எல்லாம் கொடுத்துட்டீங்களா? நல்ல பரவாயில்ல, ரேட் பரவாயில்ல.
பழைய நண்பர் அவர், அதனால பேசி இதை கொண்டாந்தேன்.
அப்படியா? சரி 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 சரிங்க. ஓகேண்ணா. நம்ம சேனல் பாருங்கள், Viji's Farms and Vlogs பாருங்கள்.
சரிண்ணே.
ஓகேண்ணா.
கேட்கறதுக்காக பயந்துட்டானாச்சும் வேண்டான்னு போயிடுவாங்க.
என்ன ரகங்கண்ணா அது?
காகவல்லூர்.
காகம், காக வள்ளுவர்.
காகவல்லூர்.
என்ன ரேட் சொல்கிறீங்க?
ரேட் இல்லைண்ணா, அது சும்மா சண்டை பழக்கம்.
சண்டை பழக்கிறதுக்கு தான். ஓகே. எத்தனை கிலோ வருங்கண்ணா?
ஒரு 3 கிலோ வரும்.
3.5 கிலோ வருங்க.
Gopi minor Bhaskar.
Gopi minor Bhaskar.
ஆமாம்
Okay ஓகேங்க, சூப்பருங்கண்ணா. இது என்ன ரகண்ணா?
அண்ணா, இது கருப்புண்ணா.
செங்கருப்புங்களா? கருப்பு மட்டும். ஓகே. கோபியில் எந்த இடத்துலங்கண்ணா நம்மளுது?
ஆ, முடச்சூர்.
மடச்சூர். நீங்கள் பண்ண வச்சுருக்கீங்களா?
ஆமாண்ணா,
வாங்கி சேல்ஸ் பண்ணுறீங்க? வாங்கி சேல்ஸ் பண்ணு, ப்ரீட் மட்டும்.
இது ப்ரீடிங் பண்ணுறோம். ஆ,
சூப்பர் சூப்பர்ண்ணா. உங்கள் மொபைல் நம்பர் சொல்லிடுங்கண்ணா.
98427 96636.
98427 96636.
ஆமாம்,
ஓகே, அண்ணாவை கான்டாக்ட் பண்ணுங்கள். கோழிகள் வேணும் அப்படின்னா, சேவல் வேணும் அப்படின்னா நல்ல ப்ரீட்ஸ் எல்லாம் அண்ணாட்ட வாங்கலாம்.
28,000 விலை.
28,000ங்களா? Super. Okay. என்ன ஸ்பெஷல்ண்ணா 28,000 அப்படின்னா?
சரி, மேலே பறக்கு, 5 அடி பறக்கு மேலே.
5 அடி பறக்கும்.
ஆ, 28,000.
ஓஹோ, ஓகே ஓகே,
அவர் தான் வாங்கினவர். வை கையில் வாங்கி, சும்மா கையில் வாங்கி போடுறாரு. ஆ, இவர் தான் வாங்கினது.
சூப்பர்ண்ணா. ஓகே, ஒரே நிமிஷம் அப்படியே இல்லைங்க. அண்ணா உங்கள் பேர்?
நிகேஷ்.
நிகேஷ். எங்கேருந்து வர்றீங்க?
மகாராஷ்டிரா.
Maharashtra. Super super super. Okay. எந்த ஊர்? கவுந்தப்பாடியே தான். சரி ஐயா, கோழி கொடுக்குறதுங்களா? என்ன விலைங்க?
5000 தானே.
5000ங்க. என்ன ரகங்க? என்ன ரகம்?
இதுங்களா? காகவல்லூர்.
காக காக வள்ளுவர்.
காகவல்லூர்.
என்ன எத்தனை கிலோ வருங்க? ஒரு 4 கிலோ வருங்களா? 4 கிலோ வருங்களா?
5 4.5 கிலோ வரும்.
4.5 கிலோ வருங்க. சரி, ஓகே. எந்த ஊருங்க ஐயா?
நான் இதே ஊர் தாங்க.
இதே கவுந்தப்பாடி தாங்க. சரி சரி. கொடுக்குறதுங்களா? என்ன ரேட்டுங்க? 2.5ங்களா? சரிண்ணா, ஓகே ஓகே.
எவ்வளோண்ணா சொன்னீங்க?
நான் வால் கொடுத்தாக்குண்ணா என்னன்னா சொல்றது, ஆனா சண்டை கேக்குதுண்ணா.
கோழியே கொடுத்தா தெரியும், வால் மட்டும் இல்லை.
அண்ணா இது என்ன ரகம்? இது என்ன ரகம்ண்ணா?
அது பட்டா கொண்டைங்க.
பட்டா கோழிங்களா? கோழி நல்லா மாசாக இருக்குது. சேவல் ரகங்க
பட்டா கொண்ட காகம்.
பட்டா கொண்ட காகம்.
காகம்.
ஆனால் கையில் எடுத்து வைக்க முடியுமா? நல்லா இருக்குது கோழி சேவல்.
இருங்க, கோழிக்கார பையனே வர சொல்லி.
அப்படியா? சரி சரி சரி.
நம்ம சேவலுங்களா? சேவலுங்களா என்ன என்ன ரகம் இது? என்ன ரகம் சேவல்? மயில். ஓகே. என்ன ரேட் சொல்கிறீங்க? 5 ரூபா. கொடுத்துட்டீங்களா இனிமேல் தான்? Okay okay. எந்த ஊருங்கண்ணா? மேட்டுப்பாளையங்களா? குன்னூர் மேட்டுப்பாளையம். இங்கே மேட்டுப்பாளையங்களா? ஓகே. எந்த ஊருமா? எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
சேவா கவுண்டர் சொல்லு.
சேவா கவுண்டனூர். என்ன கோழி ரகம்? என்ன ரகம் இது?
செங்கருப்புண்ணா, செங்கருப்பு.
செங்கருப்பு. என்ன ரேட் சொல்கிறீங்க? 7 ரூபா. ஒரு சேவல் மட்டும் தான் கொண்டு வந்தீங்களா?
4 கொண்டாந்தண்ணா.
கொடுத்துட்டீங்களா? என்ன ரேட்டுக்கு போச்சுங்க?
ஆனால் அது ஒன்று 3 ரூபாய்க்கு கொடுத்தங்க, ஒன்று 2.7 எடுத்துருக்காங்க.
ஓகே. உங்கள் பேர்?
பாலகிருஷ்ணன்
நீங்கள்? ஜீவா. ஓகே.
அண்ணங்க எல்லாம் குருநாதர் இவர் தான் எங்களுக்கு எல்லா பசங்களுக்கு எல்லாம்.
அப்படியா? உங்கள் பேருங்கண்ணா? உங்கள் பேருங்கண்ணா?
பழனிசாமி.
பழனிசாமி. ஓகே. சேவல் வாங்கி விற்கிறீங்க?
இல்லைங்க, ப்ரீட் பண்ணி விற்கிறோம்,
ப்ரீட் பண்ணி விற்கிறீங்க. ஓ, இப்போ சேவல் உங்கள்கிட்ட கிடைக்கும்.
கிடைக்கும்.
உங்கள் மொபைல் நம்பர் சொல்லிடுறீங்களா?
சொல்லுங்க.
ஓகேங்கண்ணா.
92 861.
92 426.
82 861.
சரி, ஓகே. ஸ்க்ரீனில் போடுவேங்கண்ணா, உங்கள் நம்பர்ஸ் எல்லாம் ஸ்க்ரீனில் போடுவேன். இது என்ன?
இது சுள்ளினா காகச்சுள்ளி.
காகச்சுருளி.
காகச்சுள்ளி இது கொஞ்சம் கிடைக்காத பொருள். இந்த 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 கலர் வந்து
புதுசாக இருக்கிறது. கொஞ்சம் நேரம் நேரம் எப்படி திருப்பி காட்டுங்க.
திருப்பி கட்டணும்.
ஓகே, சூப்பராக இருக்குது. இது என்ன ரேட் சொல்கிறீங்க?
ஆனால் இது 4 ரூபா சொல்கிறேங்கண்ணா.
4 ரூபா. ஓகே ஓகே. கண்டிப்பாக ஸ்க்ரீனில் போடுறேன். மொபைல் காண்டாக்ட் வந்தால் கொடுங்க.
ஆமாண்ணா,
இது என்ன ரகம்?
இது ஒரு வல்லூர் பூதி வல்லூராண்ட பூதி வல்லூராண்ட கரடு வல்லூர், கரடு வல்லூர்.
பூதி பூதி வல்லூர். பூதி வல்லூர். என்ன ரேட் வருது?
ரேட்டு 2500 வரும்.
2500 வருது.
ஆமாம், இது சைஸ் கோழி தான். நேரம் நல்லா நேரம் சண்டை நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே, சூப்பர். எல்லாம் நம்ம மாப்பிள்ளை தாங்க. கோழி சேவல் வேணும் அப்படின்னா அவரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஃபோன் நம்பர் 97 91 99 1233.
ஓகே,
உங்களுக்கு எந்த மாதிரி வேணாலும் கூப்பிட்டா வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாக. அவரோட உங்கள் பண்ண பேர் சொல்லிடுங்க.
ஆதி ஃபார்ம்.
ஆதி ஃபார்ம்ஸ். ஆதி ஃபார்ம்ஸ் நம்ம மாப்பிள்ளை தாங்க.
ஆமாம், இன்ஸ்டா ஃபேஸ்புக் எல்லாமே இருக்குது, ஃபாலோ பண்ணுங்கள்.
உங்களுக்கு என்ன சேவல் கோழி ஃபாலோ பண்ணுங்கள். அவர் ஏதாவது எந்த சேவல் வேணுனாலும் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
நம்ம எந்த ஊருங்க?
ஆ
கட்டி சேவியர்
கெட்டிச்சவியூருங்க. உங்கள் பேருங்கண்ணா?
வெள்ளிங்கிரிங்க.
வெள்ளிங்கிரி. என்னென்ன எல்லா கோழி வச்சுருக்கீங்களா?
எல்லாமே இருக்குண்ணா.
கோழி கட்டுச்சாவல் எல்லாமே.
கட்டுச்சாவல்லேருந்து எல்லாமே இருக்குங்க.
உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுனா நம்பருங்க
நம்பர் இருக்குங்கண்ணா.
சொல்லுங்கள்.
99ங்க 42 76 04 06ங்க.
சரி, ஓகே. இது எந்த டைம் வேணாலும் கிடைக்கும்.
என்ன டைம் வந்தாலும் கிடைக்குங்க. கறிக்கும் இருக்குது, கட்டுச்சாவலும் இருக்குண்ணா.
கட்டுச்சாவலெல்லாம் என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
கட்டுச்சாவலை கோழி பொறுத்துண்ணா.
கோழியை பொறுத்து. என்னென்ன என்ன ரேட்லேருந்து என்ன ரேட் வரைக்கும் வச்சுருக்கீங்க?
2000லேருந்து 10,000 வரைக்கும் இருக்குண்ணா.
10,000 வரைக்கும் இருக்குது. கறி கோழின்னா கறி சேவலெல்லாம் கிலோ கணக்கு.
கறிச்சாவலெல்லாம் வந்து கிலோ கணக்கு.
கிலோ என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
கிலோ 500, 550, 600.
ஆ, இதெல்லாம் உங்களுதாங்களா?
ஆமாங்கண்ணா.
இந்த விடையெல்லாம் என்ன ரேட்டுங்க?
கிலோ 550 தான்.
உங்கள் பேர் கண்ணா? அப்பாஸ். எங்கேருந்து வர்றீங்க? காசிவாளையம். ஓகே. லைவ்லேயே நம்மளுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் கிடச்சிருக்காரு. ஸோ
ஓரளவு வீடியோஸ் எல்லாம் எடுத்ததுக்கப்புறம் ஒரு டீ சாப்பிட்லான்னு வந்து டீ ஆர்டர் பண்ணியாச்சு மக்களே. அண்ணா ஒரு தள்ளுவண்டி கடையில் டீ பலகாரம் இதெல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்துருக்காரு. ஸோ பலகாரம் முடிஞ்சிருச்சாட்டிருக்கு. அண்ட் நான் டீ ஆர்டர் பண்ணி டீ சாப்பிட்டு இருந்தேன். அது போக பணியாரம் ரெடி பண்ணியிருக்கிறாருங்க. நெக்ஸ்ட் பணியாரம் சாப்பிட்லான்ட்டு இருந்தேன். பட்டு நெக்ஸ்ட் டைம் வரும்போது ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு இருக்கேன். நீங்கள் அடுத்த டைமு இங்கே வந்தீங்கன்னாவோ அண்ணா கடையை ட்ரை பண்ணி பாருங்கள். டீ நல்லாயிருக்குமா.
ஆமாங்கண்ணா,
எங்க வியாபாரம் பிடிச்சாங்க வந்துட்டாங்க. கோழி வியாபாரத்தை பிடிங்க.
பிடிச்சிட்டேங்க, அதையும் பிடிச்சிட்டு வந்துட்டேன். சரி, நம்ம வீடியோ போடும்போது உங்கள் வீடியோ உங்களையும் போடலாம்ல? உங்களையும் போட்டாலும் பார்ப்பாங்களே, நம்ம ஜனம் பார்ப்பாங்கள்ல. கூடையெல்லாம் நீங்களே பின்னுறதுங்களாண்ணா? எல்லாம் பின்னுறது தான்.
சொந்தமாக ஆள் வச்சு
ஓ, கவுந்தப்பாடியே தாங்களாண்ணா இல்லை சந்தைக்காக கொண்டு வரீங்களா? குன்னத்தூருங்களா? வார வாரம் கொண்டு வந்துடுவீங்க. சரி சரி சரி.
நான் என்ன சொன்ன தெரியுமா? 3.25 ரூபாய்க்கு என்ன ரேட்டோ அதை போட்டு கழிச்சிட்டு மீதி காசு கேட்கற தரேன்னு சொன்னேன். நான் போதையிலுக்கான கண்ணு என்னங்கிற.
வீட்டில் வளர்த்துறதுங்களா கொண்டு வந்து விற்கிறீங்களா? வாங்கி கொண்டு வந்து விற்கிறீங்களா? வாங்கி கொண்டு வந்து விற்கிறீங்க. எந்த ஊருங்கண்ணா?
பொன்னகரம்.
பொன்னகரம். என்ன ரேட் வருதுங்க? என்ன ரேட்டு வருதுங்க?
8 ரூபாய் 4 விட்டு போட்டேன்,
ஆ, 4 விற்றாச்சுங்க.
5 ரூபாய் விட்டு போட்டேன்.
5 விற்றாச்சுங்களா? அதெல்லாம் விற்றாச்சுங்களா? அதெல்லாம் கொடுத்தாச்சுங்களா?
அதில் கொடுக்கல,
ஓ, அது இன்னும் இருக்குது. இதெல்லாம் கொடுத்துட்டீங்க. ஆ, ஆடு என்ன ரேட்டுங்க? ஆடு என்ன ரேட்லேருந்து என்ன ரகம், என்ன ரேட்டு?
10 ரூபாய்க்கு இருக்குது, 8 ரூபாய்க்கு இருக்குது.
10 ரூபாய்க்கு இருக்குது, 8 ரூபாய்க்கு இருக்குது. ஆ, இந்த ஆடில் என்ன ரேட் சொல்கிறீங்க? 10 ரூபாய்ங்களா? பாருங்கள், 10 ரூபா ஃபைனல். 10 ரூபானா 10 ரூபா தாங்களா? கம்மியாக கொடுப்பீங்களா? கம்மியாக கொடுக்கலாம். சரி, ஓகே. இது உங்களுதா? அவர் ரெண்டு ஒன்று தான். Okay okay. அண்ணா, ஆடு எங்கேருந்து கொண்டு வரீங்க?
ஆடு முத்தூருங்க.
முத்தூருங்களா? வெள்ளை கோயில் முத்தூர்.
நல்லா கோயில்.
Okay okay. எல்லாம் செம்பிளி.
ஆமாங்க, எல்லாம் செம்ம.
அதுவும் உங்களுதானா?
ஆமாங்க.
ஓகே. என்ன ரேட்டுண்ணா? என்ன என்ன ஜோடி 12 ரூபா.
சோடி 12 ரூபா சொன்னாங்க. அது 14 15.
ஓஹோ, சரி சரி சரிங்க.
இந்தாண்ணா, இதை பாருங்க அண்ணா. இதை போடணுண்ணா. அதை போடணும். ரெண்டு 13 ரூபா சொன்னேங்க. எவ்வளோ தரீங்க?
என்ன கருப்பு குட்டினா கருப்பு குட்டி வச்சுருக்காங்க.
30,000 30,000.
30,000ங்களா? விடுங்க விடுங்க.
ஏற்கனவே அம்மனி 30,000.
இங்க எங்க ஆடு இருக்குது 30,000க்கு?
இதுக்கெல்லாம் சம்பளங்க ஆடு.
சம்பளா?
ஆமாங்க.
என்ன ரேட்டுக்கு போகுதுங்க இந்த ஆடெல்லாம்?
6000, 7000, 5000.
எந்த ஊர்லேருந்து வரீங்க? குன்னத்தூருங்களா? கொடுத்து வாங்குறீங்க. ஓகே ஓகே ஓகேங்க.
இன்னைக்கெல்லாம் சம்பளம் தான்.
இன்றைக்கெல்லாம் சம்பளம் தான். நார்மலாக என்ன ரேட்டுக்கு போகுங்க?
நல்ல ரேட்டு 7000 8,000 விற்கி.
ஆ ஆ
இப்போல்லாம் சம்பளம் 2 வாரம் சம்பளம்.
சம்பளம்.
4 வாரமா
நீங்கள் லோக்கல் தாங்களாண்ணா? லோக்கல். வீட்டிலேருந்து ஆடு வளர்த்தா கொண்டு வர்றீங்க.
வளர்த்து கொண்டு வரோம்.
என்ன ரேட் சொல்கிறீங்க?
இது வந்துங்க 8 ரூபா சொல்கிறேன்.
சரிங்க.
இது வந்து 6 ரூபா சொல்கிறேன்.
இது 6 ரூபாங்களா?
ஆமாம்.
அது 8 ரூபா. உங்கள் பேருங்கண்ணா?
சக்திவேல்.
சக்திவேல். ஓகே ஓகே சரி. உங்கள் மொபைல் நம்பர் சொல்லிடுங்க. சப்போஸ் நம்மளுக்கு வேணும்னா கூட கூப்பிடுவாங்க. செல் நம்பர் சொல்லிடுங்கண்ணா.
98 65 84 97 78.
98 65 84 97 70.
அண்ணா எங்கேருந்து வரீங்க? அரச்சூர். என்ன ரேட்டுங்கண்ணா ஆடெல்லாம்? 6, 7. இந்த ஒரு ஆடு கொண்டு வந்திருக்கீங்களாண்ணா? ஒரு ஆடு கொண்டு வந்திருக்கீங்க. எங்கேருந்து வர்றீங்க? லோக்கல் தான், குன்னத்தூரங்காடு. என்ன ரேட் சொல்கிறீங்கண்ணா?
இது 10 ரூபா சொன்னாங்க.
என்ன விலை சொல்லுது? நல்லா வசி
10,000.
சென்னையாக இருக்குங்களா? இல்லை கறி தான், கறி ஆடு தான்.
இல்லை இல்லை, தோரணா
எடுத்துடலாம். ஐயா எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
மாணிக்கவளம்.
மாணிக்க வலசுங்களா? என்ன ரேட் சொல்கிறீங்க குட்டியை?
குட்டி 14,000 சொன்னாங்க. 3 குட்டி.
3 குட்டி 14,000ங்களா? நல்ல விலை. சரி சரி சரிங்க. உங்கள் செல் நம்பர் சொல்கிறீங்களா?
இல்லை இல்லை இல்லை
இல்லைங்க. சரி ஓகே. அப்போ உங்களை வந்து ஆடு வாங்கணும்னு எப்படி பார்க்குறதுங்க?
இங்கே வந்தால்
இங்கே வந்தால் தான் பார்க்க முடியும். வார வாரம் கொண்டு வந்துடுறீங்க.
குன்னத்தூர்
குன்னத்தூர் சந்தை பார்க்கலாம். சரி, ஐயாட்ட ஆடு வேணும்னா குன்னத்தூர் சந்தையும் இங்கேயும் வந்து பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
என்ன ரேட்டுண்ணா?
3 குட்டி அப்படியே 12,000 சொல்லுவாங்க.
3 12ங்களா?
கிடாய் குட்டி 2
3 குட்டி 12,000 சொல்கிறீங்க.
புடிச்சு காட்டுறேன்.
ஒரு கடாயினா
4.5 சொல்லுங்க. 2 பக்கம்.
2 போட்ட குட்டி. ஓகே ஓகே. அண்ணா உங்கள் மொபைல் நம்பரு?
9600820 391.
ஓகேண்ணா, நான் ஸ்க்ரீனில் போட்டுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. இது உங்களுக்கு தான்.
கொடியேற்றாக ஒன்று இருக்குங்க, மூணு குட்டிங்க.
ஓகே.
இது சேலம் கருப்பு குட்டி, இது கொடியேற்றாக, அது ஆண் குட்டிங்க.
கொடியேற்றம்.
அது கொடியாடு. அதுவும் கொடியாடு தான்.
வெயிட்டெல்லாம் என்ன வெயிட் வளரும்?
ஆனால் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிலோ அந்த மாதிரி வருங்க. அப்புறம் அந்த குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா 70 கிலோ வர வரும் டச் ஆகுங்க.
70 கிலோ வரைக்கும் வரும்.
நார்மலாக 50 வருங்க மேக்ஸிமம். அப்புறம் அதுக்கு மேலே அவங்க வளர்த்துறதை பொறுத்து.
அதான் அதான் தீனி எவ்வளோ கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நல்லா வளர்ப்பு. இது மட்டுமாண்ணா நம்மளுக்கு?
நீங்கள் வெளியே எடுத்து காட்டணும், அப்பதான் நம்புவோம். நம்புவோம், ஏமாந்து போவதில்லை.
கடாயி பிரவைங்களா? என்ன ரேட் சொல்கிறீங்க? 13 ரூபா. அந்த குட்டிங்க 12 ரூபா சொல்கிறீங்க. எவ்வளோண்ணா கடைசியாக கொடுப்பீங்க? 11 ரூபாய்க்கு கொடுத்துருவீங்க. எந்த ஊருங்கம்மா? குஞ்சரமடைங்களா? பாண்டியம்பாளையம் குஞ்சரமடை. சரி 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 சரி.
அண்ணா, நம்மளது எங்கேருந்து வருது குட்டி?
நான் நசினூர்லேருந்து வரேன்.
நசியனூர்ல இருந்துங்களா? என்ன ரேட் சொல்கிறீங்க குட்டிகள்லாம்?
5 ரூபாய் சொல்லுதுண்ணா.
5 ரூபா. அண்ணா, உங்கள் செல் நம்பர் சொல்லிடுங்கண்ணா.
96 96 88 85 44 91.
96 88 85 44 91. உங்கள் பேருங்கண்ணா?
ராசன்.
ராசன். ஓகே, ஃபோன் பண்ணாங்கன்னா கொடுங்க கண்டிப்பாக. அண்ணா, எந்த ஊர்லேருந்து வர்றீங்க? லோக்கல் தான், மேட்டூர். ஓகே. என்ன ரேட்டு சொல்கிறீங்கண்ணா குட்டி? என்ன ரேட்டுங்கண்ணா? 8 ரூபா ஒரு குட்டி. ரெண்டுமே சேர்த்துங்களாண்ணா? ரெண்டு சேர்த்து 8 ரூபா. வீட்டில் வளர்த்து எடுத்து வரதாங்களாண்ணா? வீட்டில் தான் வளர்த்து எடுத்துகிட்டு வரீங்களா இல்லை வாங்கி கொண்டு வரதுங்களா? வளர்த்தது தான். ஓகே, நல்லா வளர்ப்பு குட்டி வேணும் அப்படின்னா நம்ம இங்கே வாங்கிக்கலாம்.
கடைசி வரைக்கும் வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். போன வீடியோவுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப நன்றிங்க மக்களே. இது போல் வீடியோவை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.